இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினோராம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது ஒரு புது விஷயத்தை எடுத்து பண்ணணும்னு உங்களுக்கு தோணும், அது கண்டிப்பா ஜெயிக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், விற்பனை, ஐடி சம்பந்தப்பட்ட செக்டார்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கும், பெரிய பாதிப்புகள் கொடுக்காது, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொருள் சார்ந்த விஷயங்கள்ல எண்ணம் அதிகரிக்கும். கல், மணல், ஜல்லி, கட்டுமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டுல ஆண்கள் இவங்க கிட்ட நட்பு பாராட்டுவது நல்லது. ரொம்ப முக்கியமான பணவரவுகள்லாம் இன்றைய நாள் வந்து சேர்ந்துரும். அருமையான விஷயங்கள் நடக்கும். மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம். ஹெல்த் ரொம்ப முக்கியமா, கண்கள் சம்பந்தப்பட்டது, கழுத்து சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு, பார்த்துக்கணும். பொதுவான கருத்துக்களை பப்ளிக்ல பேசாம இருக்கிறது நல்லது. ஏதாவது போனோம் சார், பஸ்ல போயிட்டு இருந்தோம், நான் பாட்டு சும்மா ஏதாவது சொன்னேன், அவர் உடனே நான் வந்து என் தலைவனா நீ எப்படிடா சொல்லலாம்னு சொல்லி தொண்டனை பிரச்சனை பண்றான், இப்படிலாம் வந்து சம்மந்தமே இல்லாத பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்கு. மெயினா வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஆவணங்களை கரெக்டா எடுத்துன்னு போறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு முக்கியமான பிரயாணங்கள், முக்கியமான இடமாற்றங்கள், தொழில மாற்றங்கள், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கிறது. புதிய இடமாற்றம், புதிய வேலை மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு சாதகமா இருக்கும். தூர பிரயாணங்கள், பஸ் ஸ்டாண்டு, ஏர்போர்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய லாபம், தனமான வெற்றி, பெரிய நண்பருடைய துணை, அருமையான பண வரவு, சந்தோஷம் அப்படிங்கிறது அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கும். பிளெஸ்ஸிங்ஸ் அட் டிஸ்கைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது. அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல அருமையா இருக்கும். வீட்டுல பெரியவங்களோட ஹெல்த்ல கவனமா இருக்கணும். தேவையில்லாத அவசியம் இல்லாத பிரயாணங்களை தவிர்ப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி. வீட்டுல பெரியவங்களோட ஹெல்த்ல கவனமா இருக்கணும். தூர பிரயாணங்கள்ல மிக அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய நாள். வீட்டுல பெரியவங்கனால நமக்கு நடக்க வேண்டிய பலவிதமான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். மீனிங் அண்ணன் தம்பி கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், லேண்டு, ரியல் எஸ்டேட்டு, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஓடிட்டு இருந்தா கூட இன்றைய நாள் அது கொஞ்சம் பைசலா இருக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் தெய்வ வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. சுவாமி மலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அடிவயிறு சம்பந்தப்பட்ட ஒரு சில பேருக்கு பாதிப்பு, அஜீரண கோளாறுகள், உடம்பு ஹீட் ஆகிறது, நரம்பு பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கக்கூடிய நாள், முழு தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள், நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய நாள். நிறைய பேருக்கு பொறுப்பு, பணம், சந்தோஷம், எல்லா விதமான நல்ல விஷயம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே நம்ம எந்த காரியத்தை எடுத்தாலும் கண்டிப்பா ஜெயிக்கும். அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா மஞ்சள் நிறம்.
மகர ராசி அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி யாருக்கிட்டையும் போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே உங்களுக்கு இன்றைய நாள் வரும். அருமையா இருக்கு. தைரியமாக உங்களுடைய பிளான் எடுத்து பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், மன கிளேசம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆகும். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல தெரியாத ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க குலதெய்வத்தை கெட்டியா புடிச்சிட்டா போறோம், உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்க நல்லா இருப்பீங்க. கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுய ஒழுக்கத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பின்னடைவுகள் எது இருந்தாலும் சரியாகும். அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிறைய பேருக்கு பாடம் நடத்தக்கூடிய பிராப்தம் உண்டு. Teaching, banking profession, manufacturing profession, selling ப்ரொஃபஷன்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா பார்க்கும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.